ஹலோ, கடை எப்போ சார் திறப்பீங்க? அப்படிங்களா, ஓகே.
தல என்னாச்சு?
ரேஷன் கார்டு திறந்துட்டாங்களாமாண்டா, தெரிக்க விடலாமா?
நான் ரேஷன் கடை திறந்துட்டாங்களாமாண்ணா?
முதல்ல இறங்குடா வண்டியில். ஏறு ஏறு. இறங்குங்கடா.
என்னண்ணாச்சு?
இறங்குங்கடா.
அண்ணா 1000 ரூபாண்ணா.
வாயை வச்சுட்டு கம்முன்னு இருந்திருக்கணும். நம்ம பாட்டு உணர்ச்சி வசப்பட்டு அது இதுன்னு பேசிட்டோம். இப்போ பாரு அவனுங்க போடுற ஆட்டத்தை.
நேத்து வர
போச்சா போச்சா, தலைடா தலை பொங்கல்றா, மூடிட்டு இருக்கணும். இப்போ பாரு, வாழ்க்கைங்கிறது ஒரு வட்டம்டா. இன்னைக்கு தருவாங்க, நாளைக்கு டாஸ்மாக்கில் திருப்பி வாங்கிடுவாங்க. தாண்டா நம்ம சர்க்கார்.
தம்பி அப்புறம்
யாருண்ணா இவரு?
பார்த்தா தெரில, பேட்டையிலேருந்து வர்றாரு. ஏன்னா பேட்டையிலலாம் சௌக்கியமா?
எல்லாம் பழைய பேரை வச்சே ஓட்டிகிட்டு இருக்காப்பா.
அப்புறம் 1000 ரூபா வாங்கிட்டீங்களா?
கிடைக்கிறது கிடைக்காம இருக்காது, கிடைக்காம இருக்கிறது கிடைக்காது.
ஷோ, 1000 ரூபா வாங்கிட்டீங்களா இல்லையா?
ஆண்டவன் கொடுக்கறது தடுக்க முடியாது.
ஏய்
1000 ரூபா தடுக்க முடியாது, கொடுக்க முடியாது, தடுக்க முடியாது.
தடுக்க முடியாது, கொடுக்க முடியாது.
ஐயா, காலையிலே சரக்கு போட்டியா?
ஆண்டவருக்குன்னு இருந்தாரு. காலைல முதல்ல போய் 1000 ரூபா வாங்கினதே இவருதான்.
நான் குழந்தையா இருக்கும்போது சொல்லிட்டு இருக்கீங்க, எப்போ கட்சி ஆரம்பிக்க போகிறீங்க?
எல்லாம் ஆண்டவன் கையில் இருக்குதுப்பா.
டேய், மையத்துலேருந்து வர்றாரு பேர், அவர் 1000 ரூபா வாங்கிட்டாருன்னு கேள்றா.
அண்ணா இவராவது பரவாயில்லண்ணா, அவர் பேசுறது ஒண்ணுமே புரியாதுண்ணா.
கேள்றா கேள்றா போடா.
ஜி அப்புறம் 1000 ரூபா வாங்கிட்டீங்களா? நான் தான் அப்பவே சொன்னேனே தல, நல்ல வேளை நொர வரல.
டேய் விட்றா விட்றா விட்றா, ட்விட்டரில் போடுவார், பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
இவங்களாம் இந்த மையங்கையன்னு சுற்றிட்டு இருக்காங்க, இன்னும் நம்மால் ஆரம்பிக்கவே இல்லையே.
அட பதறுகளா, நீங்கள் திருந்தவே மாட்டீங்களாடா?
அதனால தான் நாங்கள் இலவசமே வேணான்னு சொல்கிறோம். நாங்கள் கட்டுற வரி பணத்தில் தானே அந்த 1000 ரூபாவே தர்றாங்க, அதை வாங்குறதுல என்ன தப்பு?
கவர்மெண்ட் உங்ககிட்ட வரி வசூல் பண்ணுறது உங்களுக்கு நல்ல கல்வி, மருத்துவம், நல்ல நிர்வாகத்தை கொடுக்கறதுக்கு தான். உங்ககிட்ட வாங்குற வரி பணத்தில் கொஞ்சத்தை உங்களுக்கே திருப்பி அப்படியே தரதுக்கு எதுக்குடா கவர்மெண்ட்டு? கொஞ்சம் யோசிங்க.
நானா ரேஷன் கடையில் 1000 ரூபா கொடுக்கறது நிறுத்த போறாங்களாமா.
வாங்கடா டேய்.
இவனுங்க ஓடிட்டு இருக்கானுங்க, நம்மளால் ஓடம் கூட முடியலையே.
கையில வாங்கினேன் பையில போடல, காசு போன இடம் தெரியல. அண்ணே என்ன போல பலரையும் படைச்சு இதுக்கும் அதுக்கும் எங்க வச்சான், ஏழைய கடவுள் ஏன் படைச்சான்.